வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, வருண பகவான் பிறந்த அற்புதமான அதிர்ஷ்டமான பிரமிக்கத்தக்க மிகவும் விசேஷமான நட்சத்திரமும் 27 நட்சத்திரங்களில் 20வது நட்சத்திரமாகவும் நட்சத்திர அதிபதியே சுக்கிர பகவானாகவும் கொண்ட பெண் தெய்வத்தின் குணம் கொண்ட நட்சத்திரமும் தனுசு ராசியில் வரக்கூடிய மேன்மை பொருந்திய ஆளுமை நிறைந்த கருணை கொண்ட இலகிய மனமும் இலகிய உள்ளமும் குழந்தை உள்ளமும் கொண்ட நட்சத்திரமும் வலியோருக்கு வலியோனாக எளியோருக்கு எளியோனாக கர்ணனின் மறு உருவமாக கொண்ட பூராடம் நட்சத்திரம் பற்றிய யாரும் அறியாத ரகசியத்தை இன்றைய பதிவில் நாம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான சிறப்பு பதிவாக இந்த அற்புதமான காலத்தில் அற்புதமான நேரத்தில் பார்க்கிருக்கோம். அதில் நாம் என்ன பிஸ்னஸ் நாம் பண்ணணும், குடும்பம் எப்படி இருக்கும், நம்முடைய குண நலன்கள் எப்படி இருக்கும், சந்திக்க வேண்டிய நலக்குறை அதாவது நோய்கள் என்ன, திசைகள் என்னென்ன திசைகள் நடக்கும்போது என்னென்ன பலன்கள் நடக்கும், அந்த மாதிரி நேரத்துலையும் சரி, பொதுவாக பூராடம் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி சுருக்கமாக தெளிவாக உங்களை நீங்களே கண்ணாடியில் பார்ப்பது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவாக பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பதிவு இருக்கும். குணம் அப்படின்னு பார்க்கும்போது நட்சத்திர அதிபதியே சுக்கிர பகவானாக இலகிய மனமும் கருணையும் அனைவரையும் தன்னை எப்போதும் அனைவரும் கவனிப்பதும் தன்னை தனித்துவமாக காட்டிக்கொண்டு தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற சுபாவம் கொண்ட குணம் கொண்டது இந்த பூராட நட்சத்திரம். கந்தையானாலும் கசகிக்கட்டு என்ற பொன்மொழிக்கு ஏற்ப எப்போதும் புது துணி அப்படின்னு இல்லைனாலுமே சுத்தமான ஆடைகளை அணிவது, சுகாதாரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எண்ணுவது, ஆசைப்படுவது பூராடம் நட்சத்திரத்திற்கு ஒரு இயல்பு. சந்தனம், ஜவ்வாது, புனுகு இந்த மாதிரியான வாசனை திரவியங்கள், வாசனை வஸ்துக்களை எப்போதும் தனக்கு போட்டுக்கொள்வது, அதே மாதிரி தன்னுடைய சுற்றுப்புறம் தன் இல்லத்தை தெய்வீகமாக மாற்றக்கூடிய பராமரிக்கக்கூடிய ஒரு மன நிறைவை கொண்ட ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம் பூராடம் நட்சத்திரத்தை. நான் நல்லா இருந்தால் போதாது, தன்னை சுற்றியுள்ளவர்களும் தன் ஊரும் நல்லா இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் கொண்டது பூராடம் நட்சத்திரம். இதை தன்னுடைய எண்ணம் அப்படின்னு சொல்கிறத விட நல்லது செய்ய வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேராசை கொண்ட நட்சத்திரமாகவும் பூராடம் நட்சத்திரம் இருக்குது. நட்பு, குடும்பம், சமுதாயத்தில் என்ன மாதிரியான பிரச்சனை கலகம் வந்தாலும் எப்பாடுபட்டாவது அதை சரி செய்ய வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதை சால்வ் பண்ண வேணும் அப்படிங்கக்கூடிய பேரன்பு கொண்ட குணம் கொண்டது பூராடம் நட்சத்திரம். ஏழை, பணக்காரர், பிடித்தவர், பிடிக்காதவர்னு சொல்லி வேறுபாடு இல்லாமல் பழகுவதால் என்னவோ அனைத்து நிலையிலும் நண்பர்களை இவங்களுக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எப்பவுமே ஒரு நண்பர்கள் அப்படிங்கிறவங்க பெரிய வட்டம்னே சொல்லலாம். அனைவரையும் நம்புவது, யார் என்ன சொன்னாலும் நம்பிக்கொள்வது அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளந்தியான மனதை கொண்ட சூதுவாது தெரியாதன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நட்சத்திரம்னு சொல்லலாம். அவங்க நிறையா ஏமாறுறதுக்கும் இந்த ஒரு நட்சத்திரம், இந்த தன்மை குணம் காரணமாக இருக்குது.
பெண்மைக்கு உண்டான ஒரு நாணமும் இலகிய மனமும் எப்பவுமே இருக்கும். பொதுவாக பூராடத்தில் நூலாடாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி தவறாக சமுதாயத்தில் புரிந்து கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இதை வந்து நிறைய பேர் வந்து மாங்கல்ய பாக்கியம் பற்றி சொல்லுவது அப்படிங்கிறது உண்டு. ஸோ பூராடம் நட்சத்திரம் மூல நட்சத்திரம்னு சொல்லும்போதே வந்து ஒரு பெண் எடுக்கவோ கொடுக்கவோ பயக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பூராடம் நூலாடாது அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழின்னு பார்த்தா படிப்பு வந்து சரியாக வராது அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து யாரும் சொல்கிறதில்ல. அதுக்கு நேர்மாறாக வந்து சொல்லிடுறாங்க. இது வந்து சுயஜாதகத்தில் சில பேர்த்துக்கு முன்ன பின்ன மாறி இருக்குது. பட் ஆனால் உண்மையான நிலை அப்படிங்கிறது இதுதான். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பூராடம் நட்சத்திரத்திற்கு திருமணம் நேர்மையாக சரியான ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப நல்லது அப்படிங்கிறத தாண்டி அவங்க லைஃப் வந்து ரொம்ப லாங் லைஃப் நல்லா போகும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கணும். இதில் ஏதாச்சும் வந்து நம்ம ஒரு நேர்மாறாக நடந்துட்டோம், இல்லை வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் ஒரு பெண்ணோ மாப்பிள்ளையோ கிடைக்கலன்னு சொல்லி ஒரு அவசரப்பட்டு ஒரு கல்யாணம் பண்ணும்போது அந்த திருமணங்கிறது பெரிய சக்ஸஸ் கொடுக்கறதில்ல. பூராடம் நட்சத்திரத்திற்கு இரண்டாவது திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது நிறையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சாஸ்திரம் சொன்னாலுமே தனிநபரனுடைய சுய ஜாதகம் அப்படின்னு அதை தீர்மானிக்குது. அப்படிங்கிறனால பொது பலன் பற்றி நாம் யாரும் கவலைப்பட தேவையில்லை. நம்முடைய சுய ஜாதகம் நல்லா இருக்கும்போது இந்த இரண்டாவது திருமணம் பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதோ அதை பற்றி நாம் என்றைக்குமே யோசிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குடும்பத்துடன் குழந்தைகள் மீது பெற்றோர் மீதும் அதிக பாசம் கொண்டவர்களாகவும் காதல் திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிறைந்தவர்களாகவும் பூராடம் நட்சத்திர நண்பர்கள் இருக்காங்க. சில பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு காதல் தோல்வியும் காதலில் வந்து நட்பிலும் சரி துரோகத்தை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குது. மலைகளை விரும்புவது, மலை சார்ந்த இடங்களுக்கு போவது, சுற்றுலா நிறையா போயிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி இயற்கை சார்ந்த பகுதிகளை பார்த்து மனதை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு இவங்க எப்பவுமே ஆசைப்படுவாங்க. மாற்று பாலினத்தவரால் சண்டை, குழப்பம், மனவேதனை, டென்ஷன் இதெல்லாம் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய அவமானங்களையும் வந்து அதனால் சந்திக்கிறதுக்கு பூராடம் நட்சத்திரம் தயாராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நிறைய நண்பர்கள் உண்டு அப்படின்னாலுமே நண்பர்களிடம் மனம் விட்டு ஒளிவு மறைவின்றி பேசக்கூடிய குணம் கொண்டவர்கள் பூராடம் நட்சத்திர நண்பர்கள். அதனாலேயே வந்து இவங்க நிறைய ரகசியங்கள் வெளியே சொல்லுவாங்க. ஸோ அதுலேயும் வந்து சில பிரச்சனைகளை வந்து பூராடம் நிறையா சந்திக்கிற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து நிறையா பிரச்சனைகள் அப்படிங்கிறத வந்து தன்னை சுற்றியுள்ளவர்களாலும் நண்பர்களாலும் இவங்க ஓப்பனாக இருக்கிற அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நிறையா பாதிக்கப்படுறதே வந்து இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற அந்த காரணத்தை வச்சு தான். மேக்ஸிமம் யாரையெல்லாம் வந்து முழுமையாக நம்புகிறாங்களோ அவங்களால வந்து மனவேதனை, துரோகங்கள், பொருள் இழப்பு, தொழில் இழப்பு இதெல்லாமே வந்து சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடலாம். நம்ம லைஃப் ஸ்டைலு, சுயஜாதகம், நம்ம என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கிறோம், இதை பொறுத்து இந்த பொது பலனும் மாறுபடலாம். ஆனால் மேக்ஸிமம் இதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸை பற்றி பார்க்கும்போது பல துறை மன்னர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இது சொல்கிறது தான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து படித்த படிப்புக்குமே செய்யக்கூடிய தொழிலுக்குமே சம்மந்தமாக இருக்காது. இவங்க ஒன்று படிச்சிருப்பாங்க, ஆனால் பாட்டிருக்க பிஸ்னஸ் வந்து வேறையாக இருக்கும், ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க.
எந்த துறை தொழிலாக இருந்தாலும் அதில் வந்து திறம்பட கற்று அதில் வந்து ஒரு பெரிய வல்லுநராக, நிபுணராக, திறமையானவராக மாறக்கூடிய அறிவு அப்படிங்கிறது பேசிக்காகவே இந்த பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குது. கண் பார்த்தா அதை வந்து மனசு கற்றுக்கிட்டு அந்த வேலையை வந்து செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இயற்கையாகவே உங்களுக்கு நிறையா இருக்குது. குறிப்பாக அந்த வீர விளையாட்டுகள் ரொம்ப ஆசைப்படுவாங்க. சிலம்பம், வர்மம், ஆடிட்டிங்கு, போலீஸ் துறை, செக்யூரிட்டி வேலையை பார்க்குறது, அது மாதிரி நிறுவனம் வச்சு நடத்துறது, ஆடை வடிவமைப்பு, டெய்லரிங்கு, நீதிமன்றத்துறை, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சொல்லக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டு சார்ந்த IT field, அதே மாதிரி டெலிகாம் ஃபீல்டு, சுகாதாரத்துறை, பெரிய நிறுவனங்களில் வந்து மேனேஜராக இருக்கிறது, ஆன்மீகம், அரசியல், jothidam, போக்குவரத்து துறை போன்ற துறைகளில் வந்து ஜொலிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலுமே இந்த துறை சார்ந்து நின்று பூராடம் நட்சத்திர மாணவர்கள் படித்தா பெரிய சக்ஸஸ் அப்படிங்கிறது அதில் கிடைக்கும். எங்கே எப்படி இருந்தாலும் அதில் வந்து நான் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் மைண்ட் செட் அப்படின்னு சொல்கிறத தாண்டி திறமையானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த துறையில் வந்து ஜொலிப்பான்னு சொல்லலாம். ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருந்தால் கூட ஒரு 10 மேனேஜர் இருந்தால் இந்த மேனேஜர் தான் வந்து பூராடம் நட்சத்திர மேனேஜர் தான் வந்து ரொம்பவுமே வந்து ஆக்டிவாகவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மேனேஜராகவும் இருப்பார். அந்தளவுக்கு வந்து ஓவர் ரிஸ்க் எடுத்து அந்த பிஸ்னஸ் பார்க்குறது. தான் வேலை செய்யக்கூடிய இடத்தில் அனைவருக்கும் சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. அதே போல் தனக்கு மரியாதை அப்படிங்கிறதையுமே எதிர்பார்ப்பாங்க. யாரும் தரக்குறைவான தன்னை பேசுறது விரும்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு நடந்துக்க மாட்டாங்க. குறிப்பாக சுதந்திரமாக வேலை செய்யணும், என்னை யாரும் கட்டுப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய வந்து எதிர்பார்ப்பு இருக்கும். அதில் வந்து கெட்டியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறத தாண்டி அதில் உறுதியாக இருப்பாங்க. மேக்சிமம் வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் வேலை பார்க்குறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்து பண்ணுறது, இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடிய வாய்ப்பு, அந்த தொழில் யோகம் அப்படிங்கிறது பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிறையாவே இருக்குது. அரசியல், ஆன்மீகம் அது வந்து கைவந்த கலையாக இருக்கும். அதாவது சும்மா அரசியல் இப்போ நான் பேசிக்காக நாம் சொல்லுவோம், இதுலேயும் வந்து அரசியல் பண்ணுறீங்களா அப்படிம்பல. ஸோ அதனால் இந்த பஞ்சாயத்து பண்ணுறது, பேச்சுவார்த்தை நடத்துறது, இதெல்லாமே வந்து சூப்பராக வரும். பூராடம் நட்சத்திர நண்பர்கள் சந்திக்க வேண்டிய நலக்குறைகள் அப்படின்னு சொல்லி பொது பலனில் பார்க்கும்போது சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா தைராய்டு, சிறுநீரகக்கல், அதே மாதிரி அல்சர், கீழ் வாதம் சொல்லக்கூடிய அந்த வாத நோய்கள், அடுத்து வந்து சர்க்கரை வியாதி, கல்லீரல் தொடர்பான ஒரு சின்ன சின்ன தொந்தரவு, அடிக்கடி வந்து அடிபடுவது, வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களால் மன அழுத்தம், இது எல்லாமே சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கோச்சார பலனுமே வந்து இந்த மாதிரி நலக்குறைகள் சந்திக்க வேணும் அப்படின்ட்டு இருந்தாலுமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது வந்து நம்ம லைஃப் ஸ்டைலு, நம்ம எடுக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள், நாம் என்ன பிஸ்னஸ், இது எல்லாம் வச்சு இந்த நலக்குறைகள் மாறும். அதோடு நம்ம சுயஜாதகம் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இது வந்து ஒரு பொது பலனில் இப்படி இருக்குது அப்படின்னாலுமே இது நமக்கு இந்த நோய் வந்துருமா அப்படின்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் சுய ஜாதகம் தான் உங்களுக்கு பேசும் அப்படிங்கிறனால இது ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கலாம். என்னென்ன திசை நடக்கும்போது நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நாம் பார்க்கும்போது முதல் திசையாக 20 வருஷத்துக்கு வந்து சுக்கிர திசை வந்து பிறந்ததுலேருந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த சுக்கிரன் திசை பலமாக வந்து அப்போ நடக்கும். அப்போ என்னென்னா படிப்பில் வந்து மேன்மை உண்டாகிறது, ஒரு ராஜ வாழ்க்கைன்னு சொல்லலாம். பணம், பதவி, புகழ், செல்வம், வண்டி வாகனம், வீடு, நிலம், அரசியல் நல்லா ஜொலிக்கிறது, பெற்றோருடைய உடல் நலம் சிறப்பாகிறதுன்னு சொல்லி எந்த பஞ்சம் எதுக்குமே இல்லை, எந்த கஷ்டமும் இல்லாமல் உண்மையாகவே அந்த ராஜா மாதிரி வாழ்கிறது அப்படிங்கிறது அந்த நிலை வந்து அந்த முதல் 20 வருஷத்துக்கு வந்து அனுபவிப்பாங்க. அதே வந்து சுக்கிரன் பலமிழந்து இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகள் உடல் நலத்தில், பெற்றோர் உடல் நலத்தில் பாதிக்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இதை வந்து நம்ம அந்த 20 வயசில் வந்து பூராட நட்சத்திர நண்பர்கள் பெருசாக கட்டுப்படுத்த முடியாது. பட் ஆனால் அந்த வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தால் பெற்றோர்கள் வந்து இதை வந்து சரியாக கொண்டு போகும்போது இந்த 20 வருஷத்துக்கு இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக ரெண்டாவதாக வந்து சூரிய திசைங்கிறது வந்து 6 வருஷத்துக்கு நடக்கும். இது வந்து சூடு சம்பந்தமான நோய்கள், உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் உருவாகிறதுக்கு, சூட்டுனால் வரக்கூடிய என்னென்ன வியாதிகள் இருக்கோ அதுக்கெல்லாமே சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதோடு வந்து இந்த 6 வருஷம் அப்படிங்கும்போது அந்த படிப்பு, பதவி, புகழ், குடும்ப முன்னேற்றம், ஒரு நல்ல ஜாப்பு, வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும் அந்த சூரிய திசை நடக்கும்போது. அப்போ வந்து 26 வயசு முடிஞ்சிருக்கும். இது வந்து மூணாவதாக வந்து சந்திர திசை நடக்கும்போது என்ன ஆகுனா இந்த மனக்குழப்பம் அப்படிங்கிறது பெற்றோருக்கும் சரி அந்த பூராட நட்சத்திர நண்பர்களுக்குமே உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் பெற்றோரை பிரிந்து தனியாக வந்து ஒரு பிஸ்னஸ்க்காகவோ அல்லது வந்து திருமணத்துக்கு பின்னோ வந்து தனியாக வந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பெற்றோரினுடைய உடல் நலம் வந்து ஒரு மருத்துவ செலவு செய்ய வேண்டிய தேவைகள் வந்தாலும் வரலாம். இதுவுமே வந்து சுயஜாதகத்தை பொறுத்து இந்த பலன் மாறும். இதுக்குமே நாம் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. நாலாவதாக வரக்கூடிய ராகு திசை வந்து 18 வருஷம் இருக்கும். இது வந்து மாரகாதிபதி திசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திசையினால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பம், வாகன பயணத்தில் வந்து கவனமாக போகணும், ஒரு சின்ன சின்னதாக அடிபடுறது, கை கால் அடிபடுறது, இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி இதுவுமே வந்து சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது. வாழ்க்கை துணையோட ஜாதகம், குழந்தைகளோட ஜாதகம் இதெல்லாம் நல்லா இருக்கும் பட்சத்தில் இந்த மாரகாதிபதி திசை அப்படிங்கிறது பெருசாக யாரையும் ஒன்றும் பண்ணிடாது. ஸோ இதுக்குமே பயந்துக்கு தேவையில்லை. இந்த நேரத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ உங்களுக்கு என்ன திசை நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் கூட பண்ணலாம். ஸோ அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூராடம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு அருமையான நட்சத்திரமாக இருந்தாலுமே நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன? பூராடம் நட்சத்திரம் போதே ஓடி ஓடி எல்லா தெய்வங்களையும் வழிபடக்கூடிய அந்த எண்ணம், அந்த ஆசை, அந்த ஆர்வம் அப்படிங்கிறது நிறையாவே இருக்கும். அதில் வந்து நீங்கள் சிறப்பாக நீங்கள் தவறாமல் வழிபட வேண்டியது அப்படிங்கிறது எங்கே போனாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் சிவபெருமான் வழிபாட்டை மட்டும் நீங்கள் வந்து மறக்காதீங்க. சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது மேன்மையான ஒரு சிறப்பை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத அந்த மனதுக்கு கஷ்டப்பட்டு தரக்கூடிய அந்த பலன்களை மாற்றக்கூடிய தன்மையும், கர்மாக்களில் இருக்கக்கூடிய அந்த பதிவுகளை நீக்கி வாழ்க்கை வந்து ஒரு வளமாகிறதுக்கு அந்த மனதை அமைதிப்படுத்துவதற்கு நல்லது கெட்டது ரெண்டையுமே வந்து ஏற்றுக்கொண்டு மனதை சமநிலையாக வைத்துக்கொள்ளவும் இந்த வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது பொறாமையும் பெருமையும் விடுத்து தர்ம காரியங்களில் வந்து நீங்கள் அதிகமாக பயணிக்கும் போது மேன்மை உண்டாகும். தான தர்மங்கள் செய்யும்போது தான் செய்யக்கூடிய தான தர்மங்களை விளம்பரப்படுத்தாத போது அதுக்கான பலன் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வழிபாடு பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம், நான் கட்டாயப்படுத்தலை. இந்த வழிபாடு பரிகாரம் இந்த ரெண்டும் என்ன செய்யும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத சூழ்நிலைகளை மாற்றி உங்களுக்கு சாதகமாகவும் மனதை வந்து பக்குவப்படுத்துவதற்கும் இந்த வழிபாடு பரிகாரம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். நண்பர்களே, இந்த பூராடம் நட்சத்திரத்திற்கான இந்த குணநலன்கள் பற்றிய பதிவு ஒரு கோச்சார பலனாக இருந்தாலும் அது மேக்ஸிமம் வந்து நம்மளுக்கு அந்த பதிவு வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு தாட்ஸ் உங்களுக்கு உருவாக்குனாலுமே உங்கள் சுய ஜாதகம் அப்படிங்கிறது தான் வந்து பேசுங்கனால இதுக்கு நீங்கள் சந்தோஷப்படவோ பெரிய அளவில் வந்து கவலைப்படவோ தேவையில்லை. உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இது வந்து லைஃப் வந்து நம்மளுக்கு வந்து பெரிய அளவில் பாசிட்டிவாக கொண்டு போகும். அதே நேரம் பெரிய வெற்றிகளை வந்து கொடுக்கும். இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது வருண பகவான் பிறந்த ஒரு தெய்வம் பிறந்த ஒரு நட்சத்திரம், சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ஒரு நட்சத்திரங்கனால இன்றைக்கு இல்லைனாலும் என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது பூராடம் நட்சத்திரத்துக்கு நிச்சயமாக உண்டு. ஸோ நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் நினச்சி நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. வெற்றி அப்படிங்கிறது உங்கள் வசம் நிச்சயமாக மாறும் அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறணும், பெரிய அளவில் முன்னேற்றம் அடையணும், இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகணும்னு சொல்லி நானும் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு வந்து உங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளவும் அல்லது உங்கள் நண்பர்களோ அல்லது வந்து உங்கள் குழந்தைகளோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணையோ பூராடம் நட்சத்திரமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய குணம் என்ன, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பதிவு சப்போர்ட்டாக இருந்திருக்கும். ஸோ பதிவு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கங்க மறக்காமல். பதிவுக்கான கருத்தை வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.